Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் உள்ள பிரித்தெழுதுக பார்க்கலாம். காடெல்லாம் அப்படின்னா காடு கூட்டல் எல்லாம். பெயர் அறியானா பெயர் கூட்டல் அறியா, பெயர் அறியா. மனம் இல்லை அப்படின்னா மனம் கூட்டல் இல்லை, மனம் இல்லைன்னா மனம் கூட்டல் இல்லை. நேற்று இரவு அப்படின்னா நேற்று கூட்டல் இரவு. தான் இருந்துன்னா தான் பிரிச்சுக்கணும், தான் கூட்டல் இருந்து. கருநீலம், இது வந்து உங்களுக்கு நிறத்தை சொல்லுது இல்லையா, கருமை கூட்டல் நீலம். பழந்தின்னி அப்படின்னா இந்த இந்து வந்து பழம்னு மாத்திக்கணும், பழம் கூட்டல் தின்னி அப்படின்னு போட்டுறணும். செங்கனி, செங்க செங்கனி செம்மை வந்தாலே செம்மை கூட்டல் கனி. பெருஞ்செல்வம் அப்படின்னா பெருமை கூட்டல் செல்வம். ஒப்புமை இல்லாத, ஒப்புமை கூட்டல் இல்லாத. அடுத்தது பண்புள்ள அப்படின்னா பண்பு கூட்டல் உள்ள. பூட்டும் கதவுகள், இங்க பாருங்க, இங்க இங்கு வந்திருக்கு, முன்ன இந்து வந்துச்சு இம்முன்னு போட்டோம். இப்போ பூட்டும் கதவுன்னா பூட்டும் கூட்டல் கதவுகள், இப்படிதான் எழுதணும். அடுத்து வாசல் அலங்காரம், ரெண்டுலாம் வருது இல்லைங்களா, இங்க வாசல் கூட்டல் அலங்காரம் இப்படி பிரிச்சுக்கணும் நீங்க. அடுத்தது கொய்யாக்காய் அப்படின்னா கொய்யா கூட்டல் காய், இந்த இக்கு போயிரும், கொய்யாக்காய். பொருட்செல்வம் அப்படின்னா இந்த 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 இட்டு என்னவா மாறிடும், இந்த இல்லு தான் இந்த இட்டா மாறும், பொருள் கூட்டல் செல்வம் அப்படின்னு பிரிச்சுக்கணும். பொருட்செல்வம்னா பொருள் கூட்டல் செல்வம். யாதெனில் அப்படின்னா யாது கூட்டல் எனில், யாதெனில்னா யாது கூட்டல் எனில். முளையுள்ள அப்படின்னா முளை கூட்டல் உள்ள. வரந்தருவாளே, பாருங்க இந்த வந்தா வரம் கூட்டல் தருவாளே அப்படி மாத்திக்கணும். ஏற்கனவே இங்க பாருங்க இந்த பலந்து இந்த வந்தா பழம்னு மாத்திக்கணும், இங்க இந்துக்கு இங்க பர வரம் கூட்டல் தருவாளே அப்படின்னு மாத்திக்கணும். வாக்கருள் அப்படின்னா வாக்கு அருள், வாக்கு தான் அருள், வாக்குக்கு வாக்கருள், வாக்கருள்னு எழுதிக்கணும். வளர்ந்தேறும் அப்படின்னா வளர்ந்து கூட்டல் ஏறும். யாண்டுலனோ அப்படின்னா யாண்டு கூட்டல் உளனோ, யாண்டு கூட்டல் உளனோ அப்படி போட்டுக்கணும். யாண்டுலனோன்னா யாண்டு கூட்டல் உளனோ. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.